என்னாச்சு கிருஷ்ணா? ஏன் இப்படி பதட்டமா வரீங்க? ஏதாவது பிரச்சனையா?
சித்தி,
என்ன என்னாச்சு?
இந்த மஞ்சு இருக்கால, அவ அர்ஜுனை கொன்னுடுவன்னு மிரட்டுறா சித்தி.
ஆமாத்த, அர்ஜுனை சுட்டு தள்ளிடுவேன், ஒழுங்கா சொத்தை எல்லாம் என் பேருக்கு எழுதி கொடுத்துருன்னு கண்டபடி பேசிட்டு இருக்கா.
முதல்ல சொத்து மேட்டர்லாம் அவளுக்கு எப்படி தெரியும் சித்தி?
ஃபர்ஸ்ட் பதட்டப்படாம என்ன நடந்துச்சுன்னு நிதானமா சொல்லுங்க.
உங்க கைக்கு சொத்து வந்ததும் அது என் பேருக்கு வரணும். அப்படி தந்தா அர்ஜுன உயிரோட விடுவேன், இல்லனா இப்பவே அவனை கொன்னுடுவேன்.
சித்தி, மஞ்சுவை நல்லவன் நம்பிதானே அர்ஜுன் அவ கூட பாதுகாப்பா அனுப்பி வச்சோம். அதுவும் நீங்க சொல்லிதானே சித்தி அனுப்பவே சம்மதிச்சேன்.
ம், புரியுது கிருஷ்ணா. நானும் அப்படிதான் நினைச்சேன். தெரியாத ஊர்ல அர்ஜுன் தனியா கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நான் மஞ்சு கூட அனுப்பி வச்சேன்.
ஆனா இப்ப அவளாலே அவனுக்கு ஆபத்து வந்துரும் போல இருக்கே. தயவு செஞ்சு அவகிட்ட பேசி என் புள்ளைய காப்பாத்தி கொடுத்துருங்க அத்தை.
இந்தாங்க சித்தி, நீங்க முதல்ல போனை போட்டு அவளை கண்டிங்க. எதுக்கு இப்படி எல்லாம் பண்றான்னு கேளுங்க சித்தி, கேளுங்க சித்தி. சித்தி, என்ன சித்தி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே நடக்காத மாதிரி அசால்ட்டா நிக்கிறீங்க. சித்தி பேசுங்க சித்தி. சித்தி, அங்க அர்ஜுனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயத்துல இருக்கோம் சித்தி. பிளீஸ் சித்தி, போன் பண்ணி பேசுங்க.
கிருஷ்ணா, முதல்ல அவசரப்படாத. மஞ்சு அர்ஜுன கன் பாயிண்ட்ல வச்சு மிரட்டுறதா சொல்றீங்க. அப்படின்னா நாம இத உஷாரா தானே டீல் பண்ணணும். நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு செய்ய போய் அவ டென்ஷன்ல அர்ஜுன ஏதாவது செஞ்சுட்டானா என்ன பண்றது சொல்லு?
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் என் புள்ளைக்கு எதுவும் நடந்துடக்கூடாது. அவனை எப்படியாவது காப்பாத்துங்க அத்தை.
அதுக்குதான் இத கொஞ்சம் பார்த்து நிதானமா ஹேண்டில் பண்ணணும்னு சொல்றேன்.
ஆமாண்ண, சித்தி சொல்றதும் கரெக்டு தான். அவசரப்பட்டு நம்ம எந்த முடிவு எடுத்தாலுமே ஆபத்து அர்ஜுனுக்கு தான்.
அதான் சித்தி இருக்காங்கல்ல, நம்ம கவலையப்பட வேண்டாம். மஞ்சு கிட்ட இருந்து அர்ஜுனை கண்டிப்பா காப்பாத்திரலாம். சித்தி, உங்களுக்கு தான் அமெரிக்கால நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு மஞ்சு அரெஸ்ட் பண்ண வைக்க முடியாதா?
சித்தி, ஆமா சித்தி, பேசாம உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட சொல்லி மஞ்சுவை அவளை பிடிக்க சொல்லி பாருங்க சித்தி.
கரெக்ட், அதுவும் சரியான யோசனை தான். ஆனா அதுக்கு நீங்களா ஒரு விஷயம் பண்ணணுமே.
சொல்லுங்க சித்தி, எதுவா இருந்தாலும் பண்றேன். எங்களுக்கு அர்ஜுனை காப்பாத்துனா போதும் சித்தி.
அது ஒண்ணும் இல்ல, ரமா உங்க பேருக்கு சொத்து எழுதி தரேன்னு சொல்லியிருக்கால, அத நீங்க அப்படியே என் பேருக்கு மாத்தி தரணும், அவ்வளவுதான்.